வணக்கம் நண்பர்களே. ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் தொடங்குறதா இருந்துச்சுன்னா முதல்ல நமக்கு ஒரு ஒரு இமெயில் ஐடி நமக்கு தேவைப்படுது. அந்த இமெயில் ஐடியை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கண்டென்ட் போடுங்க. கண்டென்ட்னா ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க. வீடியோ போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் ரிலேஷன் கிட்ட சொல்லிவிட்டு தேவையான சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு சப்ஸ்கிரைபர் உங்கள் ரிலேஷனில் சேர்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு கண்டென்ட் போடுங்க. ஒரு கண்டென்ட்ங்கிறது வந்து அதை நீங்கள் வந்து அது எதில் திறமை இருக்கோ, உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ, எதை வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதைத்தான் நீங்கள் போடணுமே ஒழிய உங்களுக்கு தெரியாத விஷயத்த, தவறான விஷயத்தை நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது. ஆரம்பத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது, ஜனங்கள் ரசிக்கணும், ஜனங்கள் விரும்பணும். அதை மாதிரி ஒரு கண்டென்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் போடணும் ஆரம்பத்தில். அப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் நண்பர்கள் எங்கெங்கே நீங்கள் வேலை செய்கிறீங்களோ வேலை செய்கிற இடத்துல உங்கள் உங்கள் சக ஊழியர்கள், அப்புறம் நீங்கள் சப்போஸ் நீங்கள் கல்லூரியில் எங்கள் காலேஜில் படிக்கிறீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி நான் ஒரு சப் ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஆதரவு கொடுங்க ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் என்ன செய்யணும், நல்ல நல்ல கண்டென்ட் போடணும். நல்ல நல்ல கண்டென்ட் போட்டால் தான் அவங்க ரசிப்பாங்க. அப்புறம் நீங்கள் நிறைய வியூஸ் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைபராக சம்பாதிக்கலாம். அப்படி சம்பாரித்து நீங்கள் என்ன செய்யுங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் சேர்த்துக்கிட்டு ஆரம்பத்தில் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸு ஒரு நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் தேவைப்படும். வாட்ச் ஹவர்ஸுங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு பப்ளிக் வாட்ச் ஹவரில் தான் நாலாயிரம் மணி நேரம் வரணும். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. பப்ளிக் வாட்ச் ஹவரில் நாலாயிரம் ஹவர்ஸ் வந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், கூகுள் ஆட்சென்ஸில் வந்து பணம் சம்பாதிக்க, டாலர் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் இதை பற்றி நல்ல விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் தைரியமாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல பேர் வைங்க. நல்ல பேர் அதுக்கு சூட்டணும். ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நல்ல கவர்ச்சியான அட்ராக்டிவாக இருக்கணும் உங்கள் சேனலுடைய நேமு. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த தம்ப்நெயில்லாம் வந்து நல்லா க்ரியேட் பண்ணிவிட்டு நல்லா எடிட்டிங் பண்ணிவிட்டு நல்லா பர்ஃபெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூடியூப்பில் நீங்கள் ஏர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். நல்ல வீடியோ குவாலிட்டி எல்லாம் சரி, ஆடியோ சரி, ஆடியோடைய வாய்ஸு கிளியராக இருக்கணும், ஜனங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும், வீடியோ வந்து தெளிவாக இருக்கணும், நம்ம சொல்கிற கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு கரெக்டாக புரிகிற மாதிரி இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய லைக்ஸ் கிடைக்கும், நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த ஆள் இல்லாத கடையில் டீக்கு டீ டீ ஆற்றுனது மாதிரி நம்ம இருந்தோம்னா நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நல்லா உங்கள் சேனல் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம் டாலர் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுக்கு தேவையானது நல்ல பவர்ஃபுல் கேமரா உள்ள ஒரு ஒரு மொபைல் ஃபோனு அல்லது நல்ல கேமரா கூட வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் வீடியோவெல்லாம் எடிட் பண்ணலாம், எடிட் பண்ணி போடலாம். உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. சரிங்களா? நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து யூடியூப் ப்ரொவைட் பண்ணுது. சப்போஸ் ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் போடணும் அப்படின்னா வந்து அதுக்கு உண்டான ஆரம்பத்துலேயே நீங்கள் வந்து இன்னொருத்தருடைய கண்டென்ட் எடுத்து ஒரு வாய்ஸ் மாத்திரம் நம்ம வாய்ஸ் டப்பிங் மாத்திரம் கொடுத்து அதை அப்லோட் பண்ணிங்கன்னா அது ஜனங்களை நிறைய ரீச் ஆகும். இதனால் உங்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும் வியூஸ் கிடைக்கும் பட் பப்ளிக் வாட்ச் அவர் கிடைக்காது. பப்ளிக் வாட்ச் அவர் கிடைச்சா மட்டும்தான் நமக்கு டாலர் ஏர்ன் பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. வாட்ச் அவருக்கும் பப்ளிக் வாட்ச் அவருக்கும் நல்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வாட்ச் அவருங்கிறது நாம் நார்மலாக எல்லா கண்டோடைய கண்டென்ட்டோடைய டோட்டல் வியூஸ் ஹவர்ஸ் அதான் வந்து வாட்ச் ஹவர்ஸ். பப்ளிக் வாட்ச் ஹவருங்கிறது ஒரு லாங் வீடியோ போட்டிங்கன்னா லாங் வீடியோவில் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸு எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறாங்களோ அவ்வளோ மணி நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு மணி நேரத்துக்கு உங்களுக்கு டாலர் ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? இப்போதைக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மற்ற அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? வணக்கம்.